வணக்கம் தோழர், மதன் சின்னதை பேசிக்கிட்டு இருக்கேன். நான் ஏற்கனவே ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன் இந்த finger board, சரியா? நீங்கள் பார்க்குறது வந்து ஃபிங்கர் போர்டுங்க. நான் எதுக்கு ரொம்ப க்ளோஸில் காமிக்கிறேன்னா பாருங்கள், இந்த விரல் இருக்குல்ல, மூணு விரல், இது எவ்வளோ போகுதுன்னு பாருங்கள் விரல், சரியா? இதில் இந்த மூணு விரல் தான் போகும். இது இதில் ரெண்டு, இதில் ரெண்டு, சரியா? இதில் மூணு, சரி, இதில் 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 நாலு, இதில் ரெண்டு, இதில் மூணு, இதில் மூணு, இதில் ரெண்டு, இதில் நாலு, சரியா? ஆழத்தை பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ இருக்குன்ட்டு ஆழம். இவ்வளோ தான் ஆழம் இருக்குது, சரியா? ஆழம் ரொம்ப பெரிய ஆழம்லாம் இல்லை, மேலே மேலோட்டமாக தான் இருக்குது, சரியா? இது கீழே உள்ள போர்ஷன்ஸு, மேலே உள்ளதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் இப்போ இருக்கா. ஸோ இதுக்கும் இதுக்கும் வித்தியாசத்தை பாருங்கள், சரியா? இதில் உள்ள விரல் இவ்வளோ போகுது. இது நார்மலாக உள்ள ஆட்கள் வந்து இதுவுமே வந்து ரொம்ப ஈஸியெல்லாம் இல்லைங்க. இது பேர் தான் finger board. உடன் நம்ம நம்ம ஊரில் பல்லாங்குழி இருக்குல்ல, அந்த பல்லாங்குழி வந்து இந்த டைப்பில் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஓட்டை இருக்காது, வேறு மாதிரி இருக்கும். இங்கிட்ட இப்படி ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். பட் வந்து இது வந்து பல்லாங்குழி மாதிரி, பட் வந்து இது இவ்வளோ நாலு, சரியா? இது ரெண்டு, இது மூணு, இது நாலு, சரி. இது கொஞ்சம் கொஞ்சம் ஈஸி, ரொம்ப ஈஸின்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் ஈஸி. இது ரொம்ப டஃப்பு. இது அடுத்தது, இந்த ஓட்டைக்கும் இதுக்கும் கொஞ்சம் ஆழம் ஜாஸ்தி, ஆனால் இது ரொம்ப ஆழம். இது நான் இப்போ ட்ரைனிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எவ்வளோ தூரம் தொங்க தொங்க முடியுன்ட்டு. இது நான் இப்போ ட்ரைனிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வந்து என்னால் இப்போ பண்ண முடியும், சரியா? இது முடியாது. இப்போ உங்களுக்கு நான் இது எப்படி கையை கோர்த்து நான் அப்படி ப தொங்குறேன்னு பாருங்கள், சரியா? இது வந்து புல்லப்ஸ் எடுக்கிறதுக்கு, இது வந்து புல்லப்ஸ் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு காமிக்கிறேன்ல, இது வந்து புல்லப்ஸுக்கு, சரியா? நம்ம உங்களுக்கு ஃபுல்லாக வீடியோ வீடியோவில் வைக்கிறேன் பாருங்கள் நீங்கள். இப்போ இது வந்து புல்லப்ஸுக்கு, இது ஃபிங்கர் ஹேங்கிங்க்கு. இது எதுக்குன்னா மலை மலை ஏறுறாங்கல்ல, அதுக்கு வந்து ட்ரைனிங் வந்து இது இதில் தான் ட்ரைனிங் எடுப்பாங்க. ஸ்டார்டிங்கில் தொங்குற போதெல்லாம் விரல் வந்து ரொம்ப வேகமாக வந்து சோர்வடையாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இதில் எவ்வளோ இதில் வந்து ஒரு விரலில் போட்டு ஒரு விரலில் போட்டு தொங்குற ஆட்கள்லாம் இருக்கிறாங்கங்க. ஒரு விரலை வச்சு ஃபுல் பாடி வெயிட்டை சத்தியமாக முடியாது. ட்ரைனிங் பக்கா ட்ரைனிங் வேணும். ஒரு விரலில் இந்த விரலில் வச்சுட்டு நான் உங்களுக்கு தொங்கி காமிக்கிறேன், வாங்க காமிக்கிறேன். பட் என்னால் இதெல்லாம் தொங்க முடியாதுங்க, ஏன்னா நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். பட் வந்து முடியாதுன்னு எதுவுமே இல்லை, நான் ட்ரைனிங் பண்ணிகிட்டு இருக்கேன் இப்போ. ஸோ இது என்னோடய ரெஸ்டாரண்ட்டில் வச்சுருக்கேன். இப்போ ஜோஸ்னு ஒருத்தர் வந்து ஐம்பத்தி ஐம்பது புள்ளி ஒன் பாயிண்ட் செவன் செகண்ட் தொங்கியிருக்காப்புல, அமெரிக்கன் மிலிட்ரி அவர், சரியா? ஸோ இப்போ நான் வந்து உங்களுக்கு தொங்கி தொங்கி காமிக்கிறேன். இதை நீங்கள் கிடச்சிச்சின்னா கட்டாயமாக வாங்கி நீங்கள் ட்ரைனிங் பண்ணுங்கள். ரொம்ப ஒரு டஃப்பான ஒரு எக்ஸசைஸுங்க அது, சரியா?
வாங்க, இப்போ வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து அதை ட்ரை பண்ணி காமிக்கிறேன். நானுமே ரொம்ப நாளாச்சு ரன்னிங் பண்ணி இதெல்லாம். ஸோ எனக்கு ஒரு பாடி வெயிட்டுமே கொஞ்சம் ரொம்ப ஏறின மாதிரி தான் இருக்குது எனக்கு. ஸோ இந்த இப்போ விரலை வச்சு நான் உங்களுக்கு வந்து எப்படி தொங்குறேனா அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். சரியா? நான் உங்களுக்கு ஏற்கனவே காமிச்சிருப்பேன் அந்த அதோட தொலை தொலை தூரம் எவ்வளோ இருக்குன்ட்டு. ஸோ உங்களுக்கு சொல்லி காமிச்சிடறேன் ஃபஸ்ட்டு. சரி, இது நான் சொன்னல ரொம்ப ரொம்ப டஃப்பான ஒன்றுன்ட்டு. இப்போ நான் வந்து ட்ரை பண்ணுறேன் பாருங்க. முடியலை. சரியா? இப்போ அடுத்த ஒரு அடுத்த ஓட்டைக்கு போகிறேன். இப்போ இதே வச்சு இந்த ஒரு விரலை இந்த ஒரு ஒரு விரலை வச்சு தொங்குறாங்க. இந்த ஒரு விரல் இருக்குல்ல, இதை வச்சு தொங்குறாங்க. ஒரு விர ஒரு விரலை வச்சு நம்ம நாலு விரல் என்னால் கூட தொங்க முடியலை. சரி, அடுத்ததுக்கு நான் போகிறேன். இந்த இருக்கு பாருங்க, இது ஓகே, இது ஈஸி. சரியா? என்ன ஃபுல்லு ஷோல்ட்ரு ஈல்ட்ரு இதெல்லாம் விங்ஸ் எல்லாம் கலந்துக்கிடும் நல்லா. நீங்கள் கரெக்டான ட்ரைனிங் பண்ணீங்கன்னா அதில். சரியா? அடுத்தது நான் காமிச்சிட்டேன். இது இதில் ஈஸியாக தொங்கலாம். இப்போ இதில் வந்து ரெண்டு விரல் முடியுமான்னு பார்க்குறேன். முடியலை நல்லா. மூணு விரல் முடியுது. ஓகே, ரெண்டு விரல் முடியலை. இப்போ மேலே மேலே இருக்கு பார்த்தீங்களா, கீழே இருக்கிறதுக்கும் நடுவில் இருக்கிறது ஈஸி. நடுவில் எல்லாமே ட்ரைனிங் பண்ணால் ஈஸியாக பண்ணிவிடலாம். இது வந்து ப்ரோ ப்ரொஃபஷனல் ஆள் தான் பண்ண முடியும். ட்ரைனிங் பண்ணால் ஈஸி. இந்த இருக்கு பாருங்க, இதெல்லாம் ப்ரொஃபஷனல் ஆள் தான் பண்ண முடியும். இது நம்ம நார்மலாக நம்ம மாதிரி ஆட்கள் வந்து ஜிம்முக்கு போகிற ஆட்கள். இதுவுமே நடுவில் இருக்கிறதுமே ஈஸி இல்லைங்க, நடுவில் இருக்குமே ஈஸி இல்லை. அதுவுமே நான் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வாரமாக நான் உள்ளே போட்டு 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 ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பண்ணிட்டு இருக்கேன். சரியா? அடுத்தது இந்த இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து இதுவுமே ப்ரொஃபஷனலாக உள்ள ஆள் தான் பண்ண முடியும். இருந்தாலும் உங்களை நான் உங்களுக்கு ட்ரை பண்ணி காமிக்கிறேன். என்னால் முடியலை அதுவும் நான் முடியலை. பட் நேற்று தொங்கினேன், எனக்கு முடியலை. அடுத்தது புல்லப்ஸ். சரியா? யாரும் கம்பன் சூப்பன் சூரன் நீங்கள் வந்து இதில் வந்து கிடச்சிச்சின்னா, ஊரில் கிடச்சிச்சின்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு காணொலி என்னோட காணொலி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த finger board போட்டதில் எல்லாமே நீங்கள் பார்த்துருக்கலாம். எல்லா இன்ஃப்ளூயன்ஸராக நம்மளை தூண்டுற உடற்பயிற்சிக்கு தூண்டுற நபர்கள் வந்து இதில் இதில் வந்து நீங்கள் வந்து ட்ரைனிங் பண்ணிட்டு தூங்கி காமிங்க பாப்போம் எப்படி இருக்குன்னு பா பாருங்கள். அமேசானில் இருக்குன்னு நினைக்கிறேன். அது கிடச்சுன்னா பண்ணி பாருங்கள். நானே எதுக்கு இது எனக்கு எப்படி தெரிஞ்சுன்னா, என்னோடய ரெஸ்டாரண்ட்டில் வந்து எனக்கு நிறையா கேம்ஸ் வச்சுருக்கேன். பைசப்ஸ் கேர்ள்ஸு, ஏன்னா இங்கே வர்றது எல்லாமே நான் இருக்குன்னு சொல்லியிருப்பேன். American based restaurant, military based restaurant, military restaurant என்னோட ரெஸ்டாரண்ட்டு. ஸோ இங்கே வர்றதா எல்லாமே நேவிஸு, மெரின், மிலிட்ரி இப்படி தான் இருப்பாங்க. ஸோ அவங்கள வந்து ஒரு ஊக்கப்படுத்துறதுக்காண்டி, ஸோ அவங்க எப்போவுமே ட்ரைனிங்கில் இருப்பாங்க. நம்ம அவங்கள ஃப்ளோரில் போடுவோம், நீ முடிஞ்சவங்கள பண்ணு, இத்தனை பண்ண முடியுமா பண்ணு. ஸோ நான் அடுத்த காணொலியில் வந்து என்னோட ரெஸ்டாரண்ட்டில் என்னென்ன இருக்குது, என்னென்ன மாதிரி என்னென்ன நான் அவங்களுக்கு வந்து கேம்ஸ் கொடுக்குறேன் அப்படிங்கிறத நான் சின்ன வீடியோ வைக்கிறேன். இப்போ இதில் நான் சின்ன சின்ன வீடியோ வைக்கிறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ நான் என்னென்ன கேம்ஸ் கொடுக்குறேன் உங்களுக்கு, அதை வந்து அடுத்த காணொலியில் ஃபுல்லாக வைக்கிறேன், சரியா? ஸோ அந்த போர்டு, அது போர்டு கிடச்சிச்சின்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ண சின்ன வேலை இல்லை அது, ட்ரை பண்ணுங்கள். பயிற்சி முயற்சி எப்போதுமே தோல்வி அடையாது. ரெகுலராக பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா ஈஸி தான். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டில் செகண்ட் நடுவில் செகண்டில் இருக்குல்ல, அது ஈஸியாக நான் பண்ணிடுவேன். அதுவுமே வந்து ட்ரைனிங் பண்ணணும், சரியா? நல்லா ட்ரைனிங் பண்ணணும். சார் மேலே கொஞ்சம் ஃபஸ்ட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நான் ஒரு வாரமாக ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி லேசாக ஒரே ஒரு தொங்கு தொங்கியிருக்கேன், கீழே விழுந்திருக்கேன். பாக்கி கீழே இருக்கலாம் வந்து இதெல்லாம் முடியாது. இந்த ரெண்டு விரலை வச்சு தொங்குறாங்க, இந்த ரெண்டு விரல் தொங்குறாங்க. இந்த ஒரு விரலை வச்சு தொங்கி புள்ள படுக்கிறான் ஒருத்தன். ஒரு விரலை, இந்த ஒரு விரலை. அப்போ பாடி வெயிட் நான் ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப ஈஸி. என்னடா இதெல்லாம் ரொம்ப சீன் போடுறாங்கன்ட்டு அந்த சரி நம்ம வாங்கி நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்ட்டு முதல் நாள் ட்ரை பண்ணிட்டு அவன் ஃபிட் பண்ணும்போது சொன்னான், ரொம்ப கஷ்டமாக இருக்குமே வந்தேன் சார் அப்படின்னா, அதெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு நான் அதை வந்து வச்சுட்டு பார்த்தா கலந்து போச்சு. அவ்வளோ கஷ்டம். பட் பயிற்சி எடுத்துக்கிட்டே இருந்தோம்னா எனக்கு வந்து இந்த மாதிரி அட்வென்ச்சரு பண்ணணும், முடியாதுங்கிறத முடி முடிப்போம். ஸோ என்ன உங்களுக்கு இந்த இன்னைக்கு இந்த காணொலி போடும் போது என்னால் வந்து இந்த செகண்ட் லெவலில் தான் நான் வந்து விளையாடுக்கிறேன். இப்போ என்னோட அடுத்த இலக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, இதுதான் என்னோட அடுத்த இலக்கு. அதுக்கு அடுத்தது நான் முயற்சி பண்ணுறேன். என்னோட உடம்பு குறைக்கணும், ஃபுல்லு ட்ரைனிங் வேணும், ரன்னிங் பண்ணணும், அது வந்து மைண்டை வந்து ஒரு ஒரு நிலைக்கு கொண்டு வரணும், அப்போ போய் தொங்கணும். ஸோ இது நம்ம மலையெல்லாம் ஏற போகிறதில்ல, இருந்தாலும் தெரிஞ்சுக்குவோம், தெரியாதவங்களுக்கு தெரிவுபடுத்துவோம் அப்படிங்கிறக்காண்டி தான். தெரியாத நபர்களுக்கு ரொம்ப தெரிவுபடுத்துவோம் அப்படிங்கிறக்காண்டி தான். ஸோ ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்த அடுத்த காணொலியில் வந்து என்னோடய ரெஸ்டாரண்ட்டில் என்னென்ன மாதிரி கேம்ஸ் வச்சுருக்கேன், எங்கேயுமே இல்லாதது, வேர்ல்டில் உலகத்தில் எந்த இடத்துலையுமே இந்த மாதிரி ஒரு மெயினாக கான்செப்ட் எப்படி இருக்கும்னா ஃபுட் அண்ட் ட்ரிங்க்ஸ் தான் இருக்கும். அந்த டான்ஸு, கரோக்கி, பேண்டு அப்படி இருக்கும். என்னோடய ரெஸ்டாரண்ட்டில் இந்த பேண்டு வைப்பேன். எப்போனா ஏதாச்சும் பார்ட்டி இருந்தால் தான் நான் வைப்பேன், அப்படி வைக்க மாட்டேன். ஏன்னா அதுக்கு லைசன்ஸ் வேணும் எங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கெலாம். ஸோ அதை பற்றி அது காணொலியில் காமிக்கிறேன் என்ன நான் வச்சுருக்கேன்ட்டு. நன்றி. மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஜெய் ஹிந்த்.